இந்த சிலுவை பாதை அருட்கன்னியர்களுக்காக சிறப்பாக ஒப்பு கொடுக்கப்படுகிறது. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமீன். நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் திருப்பாடுகளின் மீட்பும் நம்பிக்கையும் புதுவாழ்வும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக, உம் ஆன்மாவோடும் இருப்பதாக.
அம்மா, இதோ உம் மகன், இதோ உன் தாய்.
வியாகுலமாமரியே, தியாகத்தின் மாதாவே, சிலுவை அடியினிலே சிந்தை நொந்தழுதாயோ.
என் பெயரின் பொருட்டு வீடுகளையோ சகோதரர்களையோ சகோதரிகளையோ தந்தையையோ தாயையோ பிள்ளைகளையோ நிலபுலன்களையோ விட்டுவிட்ட எவரும் 100 மடங்காகப் பெறுவர், நிலைவாழ்வையும் உரிமை பேறாக அடைவர். மத்தேயு 19:29. முதல் நிலை கைது. திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றியறிந்த தோத்திரம் செய்கின்றோம். அது ஏனென்றால் அச்சிஷ்ட பாரமான சிலுவையை சுமந்து உலகத்தை மீட்டு ரட்சித்தீர். அநியாய தீர்ப்புக்கு உள்ளான இயேசுவே, உலகெங்கும் இறைப்பணி செய்யும் அருட்கன்னியர்கள் நிந்தை, அவமானம், தொல்லை, துன்பம், சோதனை, வேதனைகளுக்கு உள்ளாகும்போது அவர்களுக்கு ஆறுதலின் தெய்வமாய் விடுதலையை தாரும் இயேசுவே.
இரண்டாம் நிலை பாரம். பாரமான சிலுவையை சுமந்த இயேசுவே, அருட்கன்னியர்கள் பலர் மனபாரத்தோடும் மன அழுத்தங்களோடும் வாழ்ந்து நிம்மதி இழந்து மன உளைச்சலுக்கு ஆளாகி இருக்கிறார்கள். அவர்களின் மனபாரத்தை போக்கி நிம்மதி அருளும் இயேசுவே. மூன்றாம் நிலை விழுதல். அருட்கன்னியராக வாழ்வது மிக பெரும் சவால், வாழ்வின் போராட்டம். இந்த சவாலை சந்திக்க தயாராகவும் போராட்டத்தில் வெற்றி பெறவும் தொடரும் இறை பயணத்தில் தடுமாறி விழும் அருட்சகோதரிகளை கைதூக்கிவிடும் இயேசுவே. நான்காம் நிலை தாய்மை. அன்னை மரியாளின் சாயல்கள் அருட்கன்னியர்கள். எனவேதான் அவர்களின் தாய்மையில் வெளிப்படும் ஆறுதலில், அன்பில், அக்கறையில், அனுசரிப்பில் எத்தனையோ அனாதைகள், ஆதரவற்றவர்கள், ஏழைகள், கைவிடப்பட்டவர்கள், விதவைகள் நலமோடு வாழ்கிறார்கள். ஐந்தாம் நிலை உதவி. அருட்கன்னியர்களே, உங்கள் கரங்கள் சீமோனின் கரங்கள். கல்வி கொடுக்க, மருத்துவம் பார்க்க, சமூக தொண்டாற்ற, ஆதரவற்றவர்களுக்கு ஆதரவு கரம் நீட்ட, அனாதைகளை அரவணைக்க, ஆம், உங்கள் கரங்கள் உதவி செய்யும் சீமோனின் கரங்கள். ஆறாம் நிலை துணிவு. அருட்கன்னியர்களே, அடிமைகளாக வாழ நீங்கள் அழைக்கப்படவில்லை. விடுதலை வாழ்வை கொடுக்க அழைக்கப்பட்டவர்கள் நீங்கள். கோழைகளாக ஊமையர்களாக இருக்க நீங்கள் அழைக்கப்படவில்லை. உரிமைக்கு குரல் கொடுக்க அழைக்கப்பட்டவர்கள் நீங்கள். வெரோனிக்காவிற்கு இருந்த துணிவு உங்கள் இதயத்திலும் பற்றி எரியட்டும். ஏழாம் நிலை சோதனை. சோதனைகள் எல்லாருடைய வாழ்விலும் உண்டு. அதிலும் அருட்கன்னியராக வாழ்வதில் இன்னும் 5 மடங்கு அதிகமாகத்தான் இருக்கும். கூட இருக்கும் அருட்சகோதரிகளே உங்களை தள்ளிவிடுவார்கள். எச்சரிக்கையோடும் கவனத்தோடும் இருங்கள், இயேசுவின் அருட்துணையோடு.
எட்டாம் நிலை, ஆறுதல். இந்த சமூகத்தில் கண்ணீர் வடிப்பவர்களுக்கு, உடைந்து போனவர்களுக்கு, மன உளைச்சலுக்கு ஆளானவர்களுக்கு, துன்பங்களையும் கஷ்டங்களையும் சுமப்பவர்களுக்கு அருட்கன்னியர்களே, நீங்கள் ஆறுதல் மொழி கூறுங்கள். ஒன்பதாம் நிலை, திடம் கொள்ளுங்கள். தோற்றுப்போனவர்களை பார்த்து இந்த சமூகம் ஏளனம் செய்யும். விழுந்து விட்டவர்களை பார்த்து கேலியும் கிண்டலும் செய்யும். யாருக்கு தெரியும், உடனிருக்கும் ஒருவர் கூட நமக்கு குழி பறித்திருக்கலாம். இயேசுவின் கரம் பிடித்து திடம் கொள்ளுங்கள். 10ஆம் நிலை, அவமானம். தன் கன்னிமையை மணவாளன் இயேசுவுக்கு அர்ப்பணித்துவிட்ட நீங்கள் தூய்மையான உள்ளத்தோடு வாழும்போது சில கயவர்களின் பாலியல் தொந்தரவுக்கு ஆளாகும் அவமானம் வரலாற்றில் நிகழ்ந்ததுண்டு. இனியும் நடக்க வாய்ப்புகள் அதிகம் உண்டு. அஞ்சாதீர்கள், நீங்கள் இயேசுவின் மணவாட்டிகள். 11ஆம் நிலை, காயங்கள். இயேசுவின் கரங்களிலும் கால்களிலும் ஆணிகளால் துளைக்கப்பட்ட காயங்கள் உங்கள் உடலிலும் உள்ளத்திலும் ஏற்பட்டிருக்கும். மாறாக இந்த தழும்புகளோடு நீங்கள் வாழ்ந்தால் வலியோடு வெறுப்பையும் சேர்த்து சுமக்க வேண்டியிருக்கும். இயேசுவின் இரத்தத்தால் காயங்கள் மறைய மன்றாடுவோமாக. 12ஆம் நிலை, உயிர் தியாகம். உங்கள் வாழ்க்கை ஓட்டத்தை முடிக்கும்போது இயேசுவுக்காக நீங்கள் செய்த தியாகம், அர்ப்பணம், கடமை உணர்வு, சமூக சீர்திருத்த பணி, நற்செய்தி பணி இவை யாவும் உங்கள் உயிர்களுக்கு உயிர்ப்பினை தரும். 13ஆம் நிலை, அன்னை மடி. உங்களின் நல்வாழ்விற்கு கைமாறாக இயேசு தலை சாய்ந்த அன்னை மரியாளின் மடியில் உங்களுக்கும் தாலாட்டு கிடைக்கும். உங்கள் உடலும் ஆன்மாவும் அன்னை மரியின் மடியில் தஞ்சமடையும். கவலைப்படாதீர்கள். 14ஆம் நிலை, தியாகிகள் மரிப்பதில்லை. தொண்டு ஏற்பதற்கு அன்று தொண்டு ஆற்றுவதற்கு, பணிவிடை பெறுவதற்கு அன்று பணிவிடை புரியவே என்று வாழ்ந்த உங்களின் தியாக வாழ்வு அவ்வளவு எளிதாக மறைந்து விடாது, மண்ணில் புதைந்து விடாது. ஏனெனில் நீங்கள் உயிர்ப்பின் சாட்சிகள்.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளின் ஆன்மாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவன. ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூயாவியார் இந்நாளில் உங்களை நிறைவாக ஆசிர்வதிப்பாராக. ஆமீன்.
அம்மா, இதோ உம் மகன், இதோ உன் தாய்.
வியாகுலமாமரியே, தியாகத்தின் மாதாவே, சிலுவை அடியினிலே சிந்தை நொந்தழுதாயோ.